Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
பழமொழி நானூறு கீழ்மக்கள் செய்கை அஞ்சத்தக்கது.
முதுமக்கள் அன்றி முனி தக்கார் ஆய பொதுமக்கள் பொல்லா ஒழுக்க மது. மன்னும் குன்றத்து வீழும் கொடி அருவி நல் நாட. மன்றத்து மயல் சேர்ந்தற்று.
பொருள். நிலைபெற்ற மலையினின்றும் இழியும் கொடிபோன்ற அருவியை உடைய நல்ல மலைநாடனே! அறிவால் நிரம்பிய மக்களாய் இல்லையாதலோடு வெறுக்கத்தக்கவர்களாகிய சிறப்பில்லாத மக்கள் தீய ஒழுக்கத்தைப் பூண்டிருத்தல் ஆகிய அது நான்கு வீதிகள் சேரும் சதுக்கத்திலே பித்து ஏறியவன் இருந்ததை ஒக்கும்.
பழமொழி மன்றத்து மயல் சேர்ந்தற்று.
கருத்து. கீழ்மக்களது தீய ஒழுக்கம் மிகவும் அஞ்சத்தக்கது.
Meaning in brief, the evil morality of the lower classes is most fearful.